ஓட்டு வங்கியை யூத ஆரியர்களுக்கு ஓட்டு வங்கியை நம்பி பிழைப்பு நடத்தும் இந்த தமிழ்நாடு அரசு அத்துணை சலுகைகளையும் அவர்களுக்கு வாரி வழங்கி நம் இலங்கை இணையை நம் நிலங்களை இழந்து இறைவன் தொண்டு என்ற நாடகத்தில் யூத ஆரியர்கள் நடித்து கொண்டு இந்த தமிழ்நாடை வஞ் வஞ்சிக்கும் அவர்கள் அவர்களின் ஓட்டு வங்கியை இந்த தமிழ்நாடு அரசியல் களம் நம் நம்மளை போன்று அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கின்றது.